50 வருடங்கள்ல 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு ராஜேஷ் சார். அது மட்டும் கிடையாது, பல்வேறு துறைகளிலுமே சிறந்து விளங்கியிருக்கிறார். Yes, Kutty story with Rajesh sir. 1949 December 20ஆம் தேதி மன்னார்குடியில பிறக்கிறாரு. அவருடைய பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் முடிச்சதுக்கு அப்புறமா சென்னை புரசைவாக்கத்தில் இருக்கக்கூடிய செயின்ட் பால் அப்படின்ற பள்ளியில 7 ஆண்டுகளா ஆசிரியராக பணியாற்றாரு. அவர் ஆசிரியராக பணியாற்றும் பொழுதே தமிழ் சினிமால நடிக்க ஆரம்பிக்கிறாரு. 1971 அவள் ஒரு தொடர்கதை அப்படின்ற பிளாக் பஸ்டர் திரைப்படத்துல நடிகராக அறிமுகமாகிறாரு. 1979 கன்னி பருவத்திலே அப்படின்ற திரைப்படத்துல நடிகராகவும் நாயகனாகவும் அறிமுகமாகிறாரு. இதன் மூலமா ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறாரு. இவர் தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, தெலுங்கு மலையாளத்திலுமே நடிக்கிறாரு. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதாவது பின்னணி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் நடிகராகவும் நடிச்சிருக்கிறதா கூறப்படுது. நடிகர் மட்டுமின்றி எழுத்தாளரும் டப்பிங் கலைஞராகவும் முத்திரையை பதிச்சிருக்கிறாரு. 9க்கும் மேற்பட்ட புத்தகங்களையுமே எழுதியிருக்கிறாரு. டாக்டர் எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரியில சேர்மனாகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா இவருக்கு திருமணம் நடக்குது. மூச்சு திணறல் பிரச்சனை இருக்கிறனால நேற்று திடீரென உடல்நல குறைவுனால மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போற வழியிலே அவர் உயிர் பிரிஞ்சிச்சு. இவர் மரணம் தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு நபர்கள் இவருக்கு இரங்கலையுமே தெரிவித்துட்டு வராங்க.